நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் சீனில் வந்துட்டு மாறனும் ராகவனும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. டேய் ராகவா, என்னடா ஃபோன் வருது அப்படின்னு சொல்லிட்டு தொட்டதுமே தெரியாமல் ராகவன் வந்துட்டு ஃபோனை கீழே போட்டுறாங்க பதட்டத்தில். என்ன இது ஃபோனை கீழே போட்டா அன்னோன் நம்பர் மாதிரி இருக்கு, என்னடா ஏன்டா இப்படி நின்றுக்கிட்டு இருக்க, எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் வந்துட்டு அப்படியே முழிச்சுக்கிட்டே இருக்காரு. சரி சரி விடு, இங்கே பாரு, நீயே பதட்டப்பட்டு எல்லாருக்கும் நான் தான் தப்பு பண்ணேன்ற மாதிரி காட்டி கொடுத்துறாத, நான் எப்போவுமே வந்துட்டு உன்னை காட்டி கொடுக்க மாட்டேன், புரியுதா? இந்த தப்பை செஞ்சது கடைசி வரைக்குமே நான் தான் அப்படின்னு தான் எல்லாருக்கும் தெரியணும். அப்பா முன்னாடி ஏதாவது சின்னதாக சொதப்பிட்டேன்னு வச்சுக்கோ, அப்பா டவுட் பட்டு கண்டுபிடிச்சிருவாருடா. அவர் சின்னதாக ஒரு குழு கிடைச்சாலே அதை பிடிச்சி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாரு. அதனால தான் சொல்கிறேன், பார்த்து சூதானமாக இருந்துக்கோ. ஆனால் அந்த போலீஸ்காரன் ஏன் தான் இதில் தேவையில்லாமல் தலையிறானோ தெரியல. ஏன்னா அவன் சொல்கிறதெல்லாம் பொய் மாதிரி இருக்கு. அந்த ஐ விட்னஸ் இதுக்கு முன்னாடி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, ஆ ஆ தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் பதறாரு. ஏய் பதறாதடா, ஏன்டா நம்ம ரெண்டு தானே பேசிகிட்டு இருக்கோம், நீ ஏன் வந்துட்டு இவ்வளோ டென்ஷன் ஆகுற? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரி இனிமேல் இந்த விஷயத்தை பற்றி நீ எதுவும் யோசிக்காத, நீ எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோ, இந்த தப்பை நீ பண்ணலை நான் தான் பண்ணேன், சரியா? இதுதான் எல்லாருக்கும் தெரியணும். நீ வந்துட்டு கண்டதை யோசித்துக்கிட்டு இந்த மாதிரி பதட்டமெல்லாம் இருக்காதடா, உன்னை இப்படி பார்க்கவே முடியல. சரி சரி விடு விடு, ஃப்ரீயாக விடு, நான் பார்த்துக்கிறேன். அந்த போலீஸ்காரன் தான் இதில் ஏதோ தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், ஆனால் எதுக்குன்னு தான் தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாறன் அங்கேருந்து கிளம்பிற ராகவன் மட்டும் அப்படியே ஒரே பதட்டத்திலே இருக்காரு. இந்த ஃபோனை எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வீராவத்தா காமிச்சிட்டு இருக்காங்க. மாடியில் நின்று படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஃபுல்லாக அந்த ஐ விட்னஸ் சொல்லியிருப்பால அதே யோசனையாக தான் இருக்குது. ஆக்சிடென்ட் பண்ணவர் இவர் தான், ஆனால் இதுக்கு முன்னாடியே உங்கள் அண்ணனுக்கும் இவருக்கும் பகை இருந்துச்சு, உன் சாவு ஏன் கையில் தாண்டா அப்படின்லாம் வந்துட்டு மிரட்டினாரு அப்படின்னு சொன்னதே வந்துட்டு வீரா யோசித்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு மாறன் வர்றாங்க. எவ்வளோ கஷ்டம்னாலும் பரவாயில்ல, ஓ வேலையில நீ சரியா இருக்கல, பரவாயில்ல, வெரி குட், இப்படி தான் இருக்கணும், எப்படியாவது நீ படிச்சு முதல் மார்க் எடுத்து கோல்டு மெடல் வாங்கணும் அப்படின்னு சொல்ல, வீரா வந்துட்டு எங்கேருந்து படிக்க, நடக்கிற பிரச்சனை யோசித்தாலே ஒரே டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கு அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் அந்த ஆள் உங்ககிட்ட தான் வந்து உங்க அண்ணன் ஆக்சிடென்ட்டை பற்றி பேசினா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்றாங்க வீரா. அப்போது எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை இல்லைனா யார் ஆக்சிடென்ட் பண்ணா ஏதாவது ஒரு டீட்டெயில் சொன்னானா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் சொல்லலை, உங்கள் அண்ணன் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க, ராமச்சந்திரன் பையன் மட்டும்தான் சொன்னாங்க அப்படின்னதும், அப்புறம் எதுக்கு இப்போ தேவையில்லாமல் நாங்கள் சண்டை போட்டோம், உன் சாவு என் கையில தான் அப்படின்லாம் நான் மிரட்டினதா தேவையில்லாமல் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, அதான் எனக்குமே ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு வீரா யோசனையில இருக்க, இதுக்கு பின்னாடி கண்டிப்பா அந்த போலீஸ்காரன் தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சொல்றாங்க. உனக்கு அப்படிதான் தோணுதா அப்படின்னு சொல்லிட்டு வீரா கேட்குறாங்க. ஆமா அவன் தான் ஏதோ ப்ளே பண்றான், அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும், இங்க பாரு இதெல்லாம் நீ யோசிச்சுட்டு இருக்காத, நீ படிக்கிற வேலையை மட்டும் பாரு, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து ரூம்ல வந்துட்டு மாறனுக்கு அடிபட்டதெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. சே என்ன அடி, இத்தனை அடி யாருக்காக தாங்கிக்கிட்டேன் அப்படின்னு இருக்கான். அந்த இடத்துக்கு வந்துட்டு வீரா வராங்க. அவங்க பாட்டு கட்டில உட்காடுறாங்க.
புக் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு மாறன், ச்சே புருஷனுக்கு அடிபட்டிருக்கு, கொஞ்சமாவது கவலைப்படலான்னு பாரு, என்னங்க இப்படி அடிபட்டுருச்சாங்க, நான் மருந்து போட்டு விடுவாங்க, இப்படிலாம் கேட்கறவ தானே நல்ல பொண்டாட்டி, இவ பாரு எப்படி இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் அப்படியே முறைச்சிக்கிட்டவும், சரி சரி நம்மளே ஆக்ட் பண்ணுவோம், அப்பாடா முடியலப்பா வலிக்குதே அப்படின்னு சொல்ல அதெல்லாம் வீரா கண்டுக்கிற மாதிரி இல்லை, அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. உடனே வந்துட்டு மாறன் சொல்கிறாங்க, ஏ கொஞ்சமாவது உனக்குலாம் அக்கறை இருக்கா அப்படின்னு சொல்ல, இப்போ என்ன பண்ணணுன்ற அப்படின்னு வீரா கேட்குறாங்க. புருஷனுக்கு இப்படி அடிபட்டிருக்கு, ஏதாவது பாப்போமே மருந்து தடவிடுமே ஒன்று தோணுதா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எதுக்கு நான் பண்ணணும், நானா உன்னை அடி வாங்க சொன்னேன் அப்படின்னு கேட்க, ச்சே கல் நெஞ்சக்காரி, நீ அடிபட்டு கிடந்தப்போ நான் எப்படியெல்லாம் உனக்கு மருந்து போட்டு விட்டேன், நான் மருந்து போடுவேன் தானே உனக்கு சரியாச்சு அப்படின்னு சொல்ல, என்ன சொல்லி காட்டுறியா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நான் மருந்து போட்டது உனக்கு சரியாயிடுச்சுல அதை சொன்னேன் அப்படின்னு மாறன் சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ ஏன் மருந்து போட்டுக்கப்போ அப்படின்னு சொல்லிட்டு வீரா படுத்துக்கிறாங்க. நான் சொல்றதை நீ கேட்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மாறன்னு பக்கத்தில் படுத்துக்கிறாரு. ஏ இப்போதுக்கு நீங்க படுக்க, நீ கீழே தானே படுக்கணும், கீழே போ அப்படின்னதும், நான் அடிபட்ட உடம்பு கீழே எல்லாம் போக முடியாது, அப்படின்னா நீ எனக்கு மருந்து போட்டு விடு அப்படின்னதும், அதெல்லாம் போட முடியாது அப்படின்னு வீரா சொல்றாங்க. அப்ப நான் இங்கே தான் படுப்பேன் அப்படின்னு சொல்ல, கொடுமையே கொடுமை, இந்தா பிடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்து எடுத்து கொடுக்க, இது என்ன மருந்து அப்படின்னு கேட்க, அதான் அந்த மயிலிறகால தடை விடணும்ல, உனக்கு போட்டது போக மிச்சம் அப்படின்னதும், சரி மருந்து போடணுமா, அப்படி இல்லாட்டி நீ கீழே இறங்கி போக மாட்டே அப்படி தானே அப்படின்னதும், ஆமா அப்படின்னதும், சரி கொடு அந்த மருந்தை அப்படின்னு சொல்லிட்டு மருந்தை கொடுக்க அப்படியே மயிலிறகால தடவி விடுறாங்க. ஆ ஆ குசுது, ஆ சூப்பர் சூப்பர் அப்படின்னு மாறன் சொல்லி கத்திட்டு இருக்காங்க. பார்த்தா இதெல்லாம் கனவு. திரும்பி பார்த்தா மருந்தை வாங்கி வச்சுட்டு வீரா பாட்டு கீழே போய் படுத்துருவாங்க. ச்சே இதெல்லாம் கனவா, எப்படி படுத்து கிடக்கா பாரு, நமக்கு நம்ம கையே தான், தன் கையே தனக்கு உதவி அப்படின்னு சொல்லிட்டு அவரே மருந்து போட்டுட்டு இருக்காரு. இதை பார்த்து வீரா வந்துட்டு சிரிக்கிறாங்க. அடுத்து ராகவன் கடையில வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு அந்த ஐ விட்னஸ் இருக்கால, அவனே வந்துட்டு வந்துடுறான். ராகவனை பார்த்து மிரட்டுறாங்க, எதுக்கு நீ இந்த இடத்துக்குலாம் வந்த அப்படின்னு கேட்க, பிறகு நான் ஃபோன் போட்டேன் நீங்கள் எடுக்கல, அப்போ உங்களை தேடி தானே வர முடியும், நான் தான் அன்னைக்கே உனக்கு காசு கொடுத்தல, என்ன நீ வந்துட்டு ஐ விட்னஸ்ன்றதுக்காக உனக்கு நான் காசு கொடுத்துட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டியா அப்படின்னு கேட்க, என்ன பண்ணுறது, கொடுத்த காசெல்லாம் கரைஞ்சு போயிடுச்சு, அதனால காசு வாங்குறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்ல, இனிமேல் இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்ல, நீங்கள் கட்டுக்கட்டா பணத்தை எடுத்து கொடுங்க, இவ்வளோ பெரிய கடைக்கு நீங்கள் தானே ஓனர் அப்படின்னு சொல்ல, ராகவன் சே இவங்கிட்ட போய் சிக்கிட்டமே அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியாம பணத்தை எடுத்து கொடுத்து விட்டுரு. அவன் வந்துட்டு கடையை சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்கான். அப்போ அந்த இடத்துக்கு மாறனும் வீராவும் வந்துடுறாங்க. அதை பார்த்ததும் நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு கேட்க, ஏங்க ஐ விட்னஸ் எல்லாம் கடையில் வந்து ட்ரெஸ் எடுக்கக்கூடாதா, உழைச்ச காசுங்க, சரி சரி எனக்கு இந்த கடையில் ட்ரெஸ் பிடிக்கல நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். இவ ஏதோ ஒரு கோல்மால்தனம் பண்றான், அதை கண்டிப்பாக நான் கண்டுபிடிச்சே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறனும் வீராவும் யோசித்துக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு நைட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த ஐ விட்னஸ் வந்துட்டு ராகவன் தான் கால் பண்ண, ராகவன் வந்துட்டு ஃபோனை எடுக்கல. பார்த்தா கண்மணி கால் பண்றாங்க. என்ன இது புது நம்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி செல்ல ராகவன் பாக்குறாங்க. அவரே ஃபோன் அட்டன் பண்றாரு. ஹலோ யாருன்னு கேட்க, நான் தாங்க ஐ விட்னஸ், என்ன உங்க ஃபோன் நம்பர்ல இருந்து உங்களுக்கு கால் பண்ணா உங்களை பிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்ல, தயவுசெய்து இப்படிலாம் பண்ணாத மிரட்டாத அப்படின்னு சொல்ல, நான் உங்களை பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கேன் வாங்க அப்படின்றாங்க. இந்த நேரத்துல அப்படின்னு சொல்ல, அம்மா நைட் நேரத்துல வீட்டுக்கு தானே வர முடியும் அப்படின்னதும் ராகவன் வந்துட்டு பதறிட்டே அவனை பார்க்கறதுக்காக போகும்போது ஒரு ஃப்ளவர் வாசம் வந்துட்டு தட்டி விட்டுறாங்க. இது வீரா கால்லையும் மாறன் காதுலையும் வந்துட்டு விழுந்துருது. என்ன இது சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வெளியில வர்றாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.